அதன் மூலமாக உங்களது திருமண வாழ்க்கையில உண்மையான சுவை என்ன அப்படின்றத நீங்க தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாரத்துல திருமண வாழ்க்கையில சிறப்பான நாட்கள் சில துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. எனவே சாதுரியம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. இந்த வாரம் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திலிருந்து பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி வரையிலான தமிழ் மாதத்துல தை மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து தை மாதம் பதினெட்டாம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது மீனராசி பலன்களை வார பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது மீனம் டுடே rasi palan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான்கு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தமிழ் மாதத்துல தை மாதம் பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து இங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தமிழ் மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறாருங்க. மூன்றாவது மாற்றமாக முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தை மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்ந்து இங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. கடைசி மாற்றமாக பிப்ரவரி மாதம் முதல் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வியாழக்கிழமை அன்னைக்கு தை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்கிறாருங்க. எனவே இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக நமது மீனராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நமது ரெகுலர் தினசரி வீடியோக்களை தினசரி ராசி பலன்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லதுங்க. நீங்க சந்திராஷ்டமத்துல என்னென்ன செய்யணுங்கிறத நீங்க அதில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல சில காரியங்களை முன்னேற்றகரமான பலன்கள் கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால எந்த காரியத்தையும் நீங்க விடாம முயற்சிகள் மேற்கொண்டு கொண்டே இருங்க. பெண்டிங்கா இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்களை கூட இப்பொழுது நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. அதற்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள், உதவிகள் எல்லாமே உங்களது நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். அதனால நீங்க அனைவருடைய உதவிகளும் பெற்றுக்கொண்டு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு வாரமாக உங்களுக்கு அமையுதுங்க. இந்த வாரம் நீங்கள் நல்ல செல்வாக்கோடு காணப்படுவீங்க. கவர்மெண்ட் ரீதியான உதவி சிலருக்கு சாதகமாக அமையும். எனவே எந்த விதமான அரசு தொடர்பான உதவிகளையும் நீங்கள் இப்போ அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரத்துல மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான தன்னம்பிக்கை கொடுங்க, தைரியமாக இருப்பீங்க. இந்த வாரம் உங்களது மனநிலை வந்து ஒரே மாதிரி இருக்காதுங்க. கொஞ்சம் மனநிலை வந்து அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்குங்கிறதுனால அதை கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க வந்து மற்றவங்களை ஆளுமைப்படுத்தணும் அப்படின்னா நீங்க வந்து சொன்ன சொல்ல வந்து காப்பாற்றணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேச்சுல ரொம்ப கண்ட்ரோலா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இல்லைன்னா மன அழுத்தத்தை நீங்கள் சேர்ப்பதற்காக உங்களுக்கு வாய்ப்புகள் உருவாகிவிடும். கொஞ்சம் இமேஜும் கொஞ்சம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் நீங்க மனதை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். இந்த வாரம் உங்களது நண்பர்கள் கூட எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. எனவே உங்க நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுங்கள். மகிழ்ச்சியான தருணங்களாக அது உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சிந்தனை திறனை வளர்த்துக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. எனவே டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாம். உங்க நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க.
வியாபார வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ஒருவேளை நீங்க சுயதொழில் புரியக்கூடிய சொந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்களா இருக்கீங்க அப்படின்னா லேட்டஸ்ட் டெக்னாலஜி எக்யூப்மெண்ட்லாம் நிறைய நீங்க வந்து வச்சு வேலை செய்வீங்க. அந்த மாதிரி கருவிகள் மூலமாக உங்களது வேலைகளை வந்து விரைவாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. எனவே வியாபாரிகள் இப்பொழுது லேட்டஸ்ட் டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்கள் மூலமாக உங்களது வே- வேலையை வந்து சீக்கிரமாக முடித்து நல்ல பணத்தையும் நல்ல ஒரு நம்பிக்கையும் நீங்க சம்பாதிக்க முடியுங்க. கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போல நடைபெறுங்க. வாடிக்கையாளர்களிடம் உங்களுடைய பணத்தை வந்து நீங்க வசூல் செய்யறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதில் உங்களுக்கு கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள், இசைக்கலைஞர்கள், சின்ன திரை பெரிய திரை என எந்த விதமான கலைஞர்களாக நீங்க இருந்தாலும் சரிங்க, உங்க சக கலைஞர் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சேருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உங்களுக்கு பங்குச்சந்தை நல்ல லாபம் தருவதாகவே அமையுங்க. ஆனா முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் நிதானித்து யோசித்து செய்வது ரொம்ப அவசியம். புதிய புதிய ஒப்பந்தங்கள்லாம் வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான ஒரு வாரமாகவே இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. அப்படி நீங்க ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெற்று அதை செய்து முடிப்பதன் மூலமாக நல்ல தன லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத தன வரவுகளும் கூட உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே பண வரவுகளில் உங்களுக்கு நல்ல சர்ப்ரைஸான சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எந்த விதமான முதலீடுகளாக இருந்தாலும் அதை நீண்ட கால அடிப்படையில் செய்யறதை கொஞ்சம் தவிர்க்கிறது உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயமாக அமையுதுங்க. ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணலாங்க. குறுகிய கால முதலீடுகள் செய்வதன் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு பெனிஃபிட் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய வீடியோ பத்தின அப்டேட் வந்து தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. சரிங்க, இந்த வாரம் அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்துல நீங்க கொஞ்சம் கூட இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்களுடைய வேலைகளும் கொஞ்சம் சேர்த்து பார்க்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாங்க. அதனால இந்த வாரம் உங்களுக்கு வேலைப்பளு கொஞ்சம் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனா விவாதங்கள் நீங்க செய்யலாங்க. வாக்குவாதங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க உத்தியோக பணிகளில் மாற்றமான சூழ்நிலைகள் உருவாகுவதற்கு நல்ல வாய்ப்புகளாக அது அமையுங்க. டீச்சிங் சம்பந்தமான ப்ரொஃபஷனல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கற்பித்தல் தொடர்பான எந்த பணிகளாக இருக்க இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்ல முன்னேற்றகரமாக வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு விரும்பிய சில திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு புதிதாக சில பொறுப்புகள் தருவாங்க, பதவிகள் தருவாங்க. அதனால உங்க நீங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடிய வாரமா வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்க முகமே வந்து பொலிவு பெறுங்க. முகத்துடைய அழகு வந்து அந்த பொலிவு வந்து அதிகரித்து தரும். அந்த மாதிரியான சூழல் உங்களுக்கு கிடைக்க நல்ல வாய்ப்புகள் வழங்கும் போது அதை நீங்க சரியான பலன்களை பெற்று நீங்கள் சரியான வகையில் அதை பயன்படுத்த ரெடியாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எனவே நல்ல வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அது வரைக்கும் உங்க முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணுங்க. முயற்சிகள் செய்ய தவறாமல் நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்க மனம் குறைந்த காதலருடன் அன்புக்குரியவருடன் நீங்கள் அன்பான நேரத்தை வந்து அதிகமாக செலவிட உங்களால கண்டிப்பாக முடியும். நீங்க உங்க காதலர் கூட சேர்ந்து நீண்ட பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. வெகு தூர பயணங்கள் கூட நீங்க செய்ய முடியும். அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. அந்த மாதிரி பயணங்கள் மூலமாக உங்க உறவுல வந்து இனிமையை பராமரிக்க உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்க முயற்சி செய்வீங்க.
இருப்பினும் எல்லா வகையிலும் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காதுங்க. சில முயற்சிகள் வெற்றிகள் கிடைக்கலாம். அதனால நீங்க கவலைப்படாமல் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். திருமணமானவர்கள் திருமண வாழ்க்கையின் உண்மையான சுவை என்னங்கிறதை இந்த வாரத்தில் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. எனவே திருமண வாழ்க்கையில சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். எனவே உங்களது வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிட்டு நல்ல மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அதை நீங்க சாமர்த்தியமா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. வீட்டு பெரியோர்கள், மூத்த பெரியோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஒத்துழைப்பு எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக கிடைக்கும். அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க குழந்தைகள் வழியில கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாங்க. ஆனா சந்தோஷமான நல்ல சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏதாவது சொத்து பிரிவு, பாகப்பிரிவு செய்யணும் அப்படின்னா அது தொடர்பான எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக நீங்க நினைச்சபடி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு ஒருவேளை நீங்க இளைஞர்களா இருந்து பள்ளி அல்லது கல்லூரியில நீங்க ஏதாவது திட்டத்துக்காக நீங்க வந்து மத்தவங்களை அப்ரோச் பண்ண வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்பட்டால் உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரியின் ஆதரவும் கண்டிப்பாக தேவைப்படுங்க. எனவே வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பெரியவர்கள் அல்லது உங்களை உடன் பிறந்தவர்களோட உதவிகள் மூலமாக தான் நீங்கள் கல்லூரி அல்லது பள்ளியில் இருக்கக்கூடிய சில திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வந்து உருவாக்குங்க. அதனால நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களது வீட்டு பெரியவர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் உட்கார்ந்து பேசி உங்களது ப்ராஜெக்ட் பத்தி நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அவருடைய கருத்துக்களை, ஒப்பீனியன் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்க தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த வாரம் கல்வியில நீங்க நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொள்ள வேண்டுங்க. சின்ன சின்ன சவால்களை எதிர்கொள்வது கூட உங்களுக்கு பெரிய பணியாக தோன்றலாம் மாணவர்களுக்கு. அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களிடம் நீங்கள் ஆதரவு கேளுங்க. அது உங்களுக்கு கட்டாயமாக ஒரு தேவைங்க. மேலும் கல்வியை விட்டு கவனச்சிதறல் ஏற்படாம நீங்க கல்வியில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்களது குடும்ப உறுப்பினரோட ஆதரவு கல்வியில ரொம்ப தேவைங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன சவால்கள்லாம் நீங்க ஈஸியாக எதிர்கொள்ளணும் அப்படின்னா பெரியவர்களின் ஆலோசனை கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக அமையும். இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் நேரம் கிடைக்கும் போது எல்லாமே நீங்க துர்க்கை அம்மனை வழிபட்டு வாருங்கள். உங்க காரிய தடைகள் எல்லாமே அகலுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். மேலும் நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக நம்ம தினசரி வீடியோ கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அது மூலமாக இரண்டாவது பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தினசரி நம்ம வீடியோ மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கான நல்ல வாய்ப்பு அது உருவாக்கி தருங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அது அமையும். ஸோ உங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அட்லீஸ்ட் லைக் பட்டன் தட்டி விடுங்க. மேலும் நம்ம சேனலோட இணைந்திருக்க விருப்பப்பட்டா மறக்காம நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.